ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாடியை வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேஜிக்கை பார்க்க போகிறோம், வாங்க. கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா நம்ம எதை காமிச்சாலும் அதை ஃப்ளிப் பண்ணி தான் அதை காட்டும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நான் அந்த பேப்பரில் சயின்ஸ் புக் அப்படின்னு எழுதியிருக்கேன். சயின்ஸ் வந்து சிங்கிள் லெட்டர்லையும் புக்கை வந்து டபுள் லெட்டர்லையும் எழுதியிருக்கேன். இதை நான் கண்ணாடியில் காமிக்கிறேன் பாருங்க. இதில் வந்து சயின்ஸ் வந்து ஃப்ளிப் ஆகி தெரியுது, புக்கு வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக தான் தெரியுது. ஸோ நீங்கள் டபுள் லெட்டரில் எழுதுனீங்கன்னா கண்ணாடியெல்லாம் ஃப்ளிப் பண்ண முடியாது, உங்களுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக தான் காமிக்கும். இது ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனால் இது உண்மையில்லை, இது ஒரு சிம்பிளான ட்ரிக் தான். இது எப்படிங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கண்ணாடியை பற்றி நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். கண்ணாடி பார்த்தீங்கன்னா எதையுமே ஃப்ளிப் பண்ணி காமிக்கிறது இல்லை. கண்ணாடி முன்னாடி நம்ம எப்படி காமிக்கிறோமோ கண்ணாடி வந்து அதை அப்படியே நமக்கு திரும்ப காட்டும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து லெட்டர் பி வந்து நான் எழுதியிருக்கேன். இந்த பியை வந்து நம்ம கண்ணாடியில் காமிக்கணும்னா ஆக்சுவலாக நம்ம தான் இதை வந்து ஃப்ளிப் பண்ணுறோம். ஸோ நம்ம தான் ஃப்ளிப் பண்ணுறோமே தவிர கண்ணாடி வந்து ஃப்ளிப் பண்ணுறது கிடையாது. ஓகே, இந்த சயின்ஸ் புக் ட்ரிக்கை நான் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த சயின்ஸ் புக்கில் புக் வந்து பார்த்தீங்கன்னா சிமெட்ரிக்கலான வேர்டு, அதாவது கீழே இருந்தும் மேலே இருந்தும் பார்த்தா நமக்கு ஒரே மாதிரி தான் காமிக்கும். இதை நான் கண்ணாடியில் உங்களுக்கு காமிக்கும் போது இப்படி தான் இன்வெர்ட் பண்ணி காமிச்சேன். நான் அதுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து இப்படி சயின்ஸ் புக்கை இப்படி ரொட்டேட் பண்ணி இப்படி ஃப்ளிப் பண்ணி காமிச்சிருந்தேன்னா உங்களுக்கு புக்கு வந்து ஃப்ளிப் ஆகி தான் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதான் ட்ரிக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.